வணக்கம் மக்களே, நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு பைத்தம்பருப்பு கோஸ் கூட்டு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு பாருங்கள், நான் அரை கிலோ கோஸ் அந்த மாதிரி நைஸாக வெட்டி வச்சுருக்கேன். 100 பைத்தம்பருப்பை இந்த மாதிரி குழவா வேக வச்சு பாயில் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை அரிஞ்சு வச்சுருக்கேன். ஒரு தக்காளி பெரிய சைஸ் அரிஞ்சு வச்சுருக்கேன். இப்போது அந்த பாயில் பண்ண பைத்தம்பருப்பில் ஒரு புடி அரிஞ்ச வெங்காயம் போட்டுக்கலாம். ஒரு தக்காளி போட்டுக்கலாம். இந்த கோசையும் போட்டுக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான உப்பும் போட்டுக்கலாம். பாருங்கள், கொஞ்சோண்டு தண்ணி, ஒரு அரை டம்ளர் தண்ணி வச்சுக்கலாம். இப்போது கால் டீஸ்பூன் மஞ்சள்தூள் போட்டுடலாம். இப்போ கேஸை பற்ற வச்சு குக்கரை வச்சுட்டேன். ஒரு 3 விசிலை விட்டு அதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், பைத்தம்பருப்பு கோஸும் வெந்துருச்சு. இப்போது அதுக்கு தேவையான ஒரு தேங்காய் பேஸ்ட் அரைக்க போகிறோம். இங்கே பாருங்கள், நான் அரை மூடி தேங்காயை இந்த மாதிரி பத்தையாக போட்டு வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். இதுக்கு தேவையான 2 பச்சை மிளகாய் போட்டிருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் சோம்பு போட்டுக்கலாம். இதை அரைச்சி காட்டுறோம் பாருங்க. இப்போ பாருங்கள், கோஸு கூட்டு நல்லா பைத்தம்பருப்பு கோஸு எல்லாம் நல்லா வெந்துருச்சு பாருங்கள். குழவா நல்லா ஹோட்டல் கூட்டு மாதிரியே இருக்கும் இது. இப்போது இதுக்கு தேவையான தேங்காய், பச்சை மிளகாய், சோம்பு அரைச்ச பேஸ்ட்டை போட்டுருவோம். போட்டு கிண்டிக்கலாம். இதுக்கு தேவையான கருவேப்பிலை போட்டுக்கலாம். போட்டு நல்லா கிண்டிக்கலாம். சூட்டோடைய தேங்காய் போட்டோங்கிறதுனால இது ஒன்றும் கொதிக்கெல்லாம் வைக்க வேண்டாம். இது ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ பாருங்கள், இப்போ இதுக்கு தாளிதம் கிடையாது. பாருங்கள், இது 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் போடுறேன். இது தேங்காய் எண்ணெய் பச்சை எண்ணெய் தான் ஊற்றணும். சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், கோசு கூட்டு ரெடி ஆகிடுச்சு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எங்கள் சேனலை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற புது புது வீடியோலாம் உங்களுக்கு வந்து சேரும். Thank you, bye. நீங்கள் தேங்காய் எண்ணெய்க்கு பதில் நெய் கூட போட்டுக்கலாம், அதுவும் நல்லாயிருக்கும். தேங்காய் எண்ணெயும் இந்த காம்பினேஷன் அதுதான். Thank you, bye.